வணக்கம். சென்னை கால்நடைத்துறை இயக்குனர் அலுவலகத்தில் கறிக்கோழி விவசாயிகள் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஜனவரி ஒன்று முதல் உற்பத்தியை நிறுத்தி போராட்டம் நடத்தி வருகின்றனர்.
கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் ஒற்றுமை, கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் ஒற்றுமை, வெல்லட்டும் வெல்லட்டும், உற்பத்தி நிறுத்த போராட்டம், வெல்லட்டும் வெல்லட்டும், வாழ்க வாழ்க வாழ்கவே, விவசாயிகள் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, விவசாயிகள் வாழ்கவே.
இதுகுறித்து கறிக்கோழி விவசாயிகள் சங்க நிறுவன தலைவர் ஈசன் முருகசாமி அவர்கள் செய்தியாளரிடம் தெரிவித்திருப்பதாவது: தமிழ்நாட்டில் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கறிக்கோழி வளர்ப்பில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களுக்கு கிலோவுக்கு ஆறு ரூபாய் ஐம்பது காசு தான் தரப்படுகின்றது. தற்போது கூலி உயர்ந்துவிட்டது. மற்ற இதர செலவும் உயர்ந்துவிட்டது. ஆனால் நிறுவனங்கள் அதிகப்படியான லாபத்தை சம்பாதித்துக் கொண்டு ஏழை விவசாயிகளை ஏமாற்றுகிறது. மேலும் எஃப் சி ஆர் என்ற தவறான அணுகுமுறை பயன்படுத்தி அவர்களுக்கு கூலி தர மறுக்கிறது. தமிழக அரசு விவசாயிகளைப் போல் எங்களுக்கும் கடன் தள்ளுபடி செய்ய வேண்டும். இலவச மின்சாரம் தர வேண்டும். விவசாயத்தில் வருமானம் இல்லாத காரணத்தினால்தான் விவசாயிகள் கோழி வளர்ப்பில் ஈடுபட்டுள்ளனர். முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் உட்பட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று போராட்டம் நடைபெறுகிறது. கால்நடைத்துறை இயக்குனர் அவர்களின் பேச்சுவார்த்தையில் முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு தேதி நிர்ணயிக்க நிறுவனங்களுக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இது எங்களுடைய முதல் வெற்றி. தமிழக அரசுக்கும் கால்நடைத்துறை இயக்குனர் செயலாளர் ஆகியோருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று அவர் கூறினார். மேலும் வர இருக்கின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி முத்தரப்பு பேச்சுவார்த்தை அடிப்படையில் எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும். தவிர்க்கும் பட்சத்தில் அனைத்து விவசாயிகளையும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டம் நடைபெறும் என்றும் அவர் தெரிவித்தார்.
இருந்து தமிழ்நாடு முழுவதும் கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் உற்பத்தி நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஐந்து ஆண்டுகளாக வளர்ப்பு கூலி உயர்வில்லாமல் மிக கடுமையான நஷ்டத்தோடும் கஷ்டத்தோடும் கிலோவுக்கு ஆறு ரூபாய் ஐம்பது பைசாவிலேயே இந்த சோகம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆள் கூலி உயர்ந்து விட்டது, உள்ளீடு பொருட்களுடைய அனைத்து விலைகளும் பல மடங்கு உயர்ந்து விட்டது, கறிக்கோழி விற்பனை விலையும் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் விவசாயிகளுக்கு வளர்ப்பு கூலி மட்டும் உயர்த்தப்படவே இல்லை. எனவே அதை உயர்த்த கோரி கிலோவுக்கு அடிப்படை விலையாக ரூபாய் இருபது நிர்ணயிக்க கோரியும், அந்த எஃப் சி ஆர் என்கிற கூடிய அந்த விவசாயிகளை சுரண்டக்கூடிய முறையை ரத்து செய்ய கோரியும், கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் பெற்றிருக்கக்கூடிய அனைத்து கடன்களை தள்ளுபடி செய்ய கோரியும், கறிக்கோழி பண்ணைகளுக்கு விவசாயத்தை போலவே என விவசாயத்துடைய ஒரு பகுதியாக அது அரசு கருதுவதால் அவர்களுக்கும் கட்டணம் இல்லாமல் உரிமையாக மின்சாரத்தை வழங்க கோரி உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வைத்து இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக தமிழ்நாடு அரசு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தியும், அதற்கான தேதியை நிர்ணயம் செய்து அறிவிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் இருந்து இன்று மூவாயிரத்திற்கு மேற்பட்ட கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் சென்னையிலே கால்நடை துறை இயக்குநர் அலுவலகத்தில் நாங்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தோம். போராட்டத்தை ஒற்றி மாண்புமிகு இயக்குநர் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் நாளையே கறிக்கோழி பண்ணை நிறுவனங்கள், அதாவது முதலாளிகளை அழைத்து பேசுவதற்காக அவர்களுக்கு கடிதம் தயார் செய்து அனுப்பப்பட்டிருக்கிறது. அதோடு வருகிற ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி இங்கே கால்நடைத்துறை இயக்குநர் அவருடைய தலைமையிலே முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெறும் எனவும் அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. விவசாயிகளுடைய கோரிக்கையிலே ஏற்பட்டுள்ள சிறு முன்னேற்றத்திற்கும் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்த தமிழ்நாடு அரசிற்கும் கால்நடைத்துறை செயலாளர் அவர்களுக்கும் கால்நடைத்துறை இயக்குநர் அவர்களுக்கும் கால்நடை இங்கே இருக்கக்கூடிய கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, எங்கள் கோரிக்கைகள் வெல்லும் வரை மிக வலுவாக உற்பத்தி நிறுத்த போராட்டம் தொடரும். நிறுவனங்கள் இந்த உற்பத்தி நிறுத்த போராட்டத்தை மீறி எங்கு குஞ்சுகளை இறக்கினாலும் தீவனத்தை இறக்கினாலும் அவற்றை நாங்கள் தடுத்து அறவழியிலே போராடுவோம் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த போராட்டத்தில் மாநிலம் முழுவதும் இருந்து மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.